கன்ஃபார்மா இவங்க கவர்மெண்ட் கூட கள்ள கூட்டணி போட்டு தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்கன்னு பச்சையா தெரியுது. ஆனா பெரிய வேலையா பார்த்துட்டு போயிட்டாங்க சார். சப்ளைக்கு பெரிய ஷார்டேஜும் இல்லை, யூஸ்வலா வழக்கத்துக்கு மாற டிமாண்டு பெருசா எதுவுமே இல்லை. எப்பயும் ஓடுற பிஸ்னஸ் தான் அப்படியே இருந்திருக்கு. ஆனா பாருங்க, சின்னதா ஒரு பொரிய கிளப்பி விட்டாங்க. பொறின்றதை விட ஒரு பொருளைய கிளப்பி விட்டாங்க. அதாவது ஏத்த போது இது வந்து கவர்மெண்ட் இனிமே வந்து உங்களை எல்லாம் நல்லவனாக்க ட்ரை பண்ணுது. அப்பயே நமக்கெல்லாம் டவுட்டு, இவ்வளவு தூரம் கவர்மெண்ட் நம்ம மேல அக்கறையோட இருக்குதா, என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. பட் இருந்தாலும் வரவேற்றோம். என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு பாக்கெட் சிகரெட்டோட விலை எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போக போகுது, ஒரு சிகரெட்டோட விலை எழுபத்தஞ்சு ரூபா ஆக போகுது. சிகரெட்டு பிடிக்கிறது பிடிக்காதது அதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம். ஏன்னா அதை பிடிச்ச ஆயுட்காலம் நீடிக்குன்னு சொல்லி எவனும் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்றது இல்லை. பிடிச்சா போயிடுவோன்னு சொல்லி தான் போறாங்க. அதையும் மீறி தான் பிடிக்கிறாங்க எல்லாரும். அது அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம்னு வைங்களேன். ஆனா இதை எப்படியாச்சும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கவர்மெண்ட் ரொம்ப அக்கறையோட எடுத்து இந்த தடவை எல்லாத்தையும் ஏத்த போகுது அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க சார். கவர்மெண்ட் கன் உண்மையில கன்ஃபார்மா ஏத்துன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருந்துச்சு சார். இந்த பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து எவனுமே வந்து சிகரெட்டு பிடிக்கிறது நினைச்சு கூட பார்க்க மாட்டான், கூடுமான வரைக்கும் விட்டுருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா கவர்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சிகரெட்டை பத்தி ஒரு சின்ன இடத்துல கூட சொல்லலை சார். இந்த டொபாக்கோவை பத்தி ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏத்துறோம், நாங்க வந்து இதை வந்து வரியை கூட்டுறோம், இனிமே இதெல்லாம் தான் ஸ்டாண்டர்டு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா பட்ஜெட்டு போறதுக்கு முன்னாடி பயங்கர பரபரப்பா சொன்னாங்க, பேப்பர்ல எல்லாம் நியூஸா வந்துச்சு. கவர்மெண்ட் அதுக்கு மறுப்பு கூட சொல்லலை. கவர்மெண்ட் மறுப்பே சொல்லலை சார். அதாவது நாங்க யாரும் இந்த மாதிரி வதந்திகளை நம்ப வேண்டாம், நியாயமா அப்படி சொல்லணும்ல. ஆனா பெட்ரோல் விலை இரநூறுவா ஏற போச்சுன்னா சொல்லுவாங்க இல்ல, ஏ இதெல்லாம் தப்புடா, இப்பெல்லாம் போடக்கூடாது, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து சொன்னதுக்கு அப்புறம் ஒருவேளை எங்களுக்கு ஐடியா இருக்கு இல்லை, பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுங்கடா, அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லணும்ல. ஆனா கவர்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு கப்பு சிப்புட்டு உட்கார்ந்து இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்லோவா பதினெட்டு ரூபா விலையுள்ளதை இப்ப இருபத்தி மூணு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சில இடத்துல விற்கிறாங்க சார். விற்கிற விலை ஏத்துறதுல தப்பே கிடையாது சார். ஆனா அந்த வேலையை யார் பார்க்கணும்? கவர்மெண்ட் தானே பார்க்கணும். இவங்க அவங்க அதை ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு அதே தான், சப்ளை காஸ்ட்டு அதே தான், இவங்க ஜிஎஸ்டி கட்டுறதும் அதே அளவுக்கு தான் கட்டுவாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க, சம்மந்தமே இல்லாம இதை காரணமா காட்டி மேலே தூக்கி கொண்டு போய் வச்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய கொள்ளது! யாரை கேட்டு இவங்க விலையேற்றுறாங்க, எதுக்கு விலையேற்றுறாங்க? கவர்மெண்ட்டை காரணத்தை காட்டி நம்ம தலையில கட்டி விட்டாங்க சார். இப்ப இப்ப வெறும் அது இதுக்கு முன்னாடி வேற ஏதாச்சும் கவர்மெண்ட் எக்ஸ்ட்ரா இவங்களுக்கு வந்து இப்ப நிறைய இந்த ஒண்ணும் இல்லை, இதுக்கெல்லாம் வந்து அரிசிக்கெல்லாம் வந்து போடுறாங்கல்ல, அந்த மாதிரி எங்கேயாச்சும் விலை ஏத்துனாங்கன்னா பரவாயில்ல. கம்மியான விலைக்கு அரிசியெல்லாம் வந்து கண்டமேனிக்கு நம்ம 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 ஃபிக்ஸ் பண்ற விலைக்கெல்லாம் விற்க முடியாது. எவன் வந்து அந்த விவசாயி இருக்கான் பார்த்தீங்களா, குண்டாளுக்கு எனக்கு வந்து ரொம்ப இல்லை ஒரு நூறுரூவா ஏற்றி தடனா மாட்டாங்க, சண்டை போடுவாங்க.
குண்டாளுக்கு சார் நான் சொல்றது நூறுரூவா ஏற்றி விட்றான்னா அதுக்கு போராடணும் அவங்க. ஒவ்வொரு விவசாயத்துக்கு தக்காளியெல்லாம் இக்காளியெல்லாம் அவங்க இஷ்டத்துக்குலாம் வைக்க முடியாது. எவன் வாங்குறானோ அவன் இஷ்டத்துக்கு தான் வைக்கலாம். ஆனால் இங்கே சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு நாலு ரூபா ஒரு பாக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து ஏழு எழுபது ரூபா கூட போச்சு. இந்த எழுபது ரூபா ஏன்டா கூட போச்சுன்னா எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, நாங்கள் ஏற்றிக்கிட்டோம். நியாயமாக கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணும்? நான் தான் போடலடா, நான் தான் எதையுமே ஏற்றலையடா, நான் தான் உன் மேலே கை உன் பக்கமே நான் திரும்பலையே, எதுக்கு இப்போ நீ தேவையில்லாமல் விலை ஏற்றுன? ஆர்டிஃபிஷியல் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஏற்றுனது எப்பயுமே இந்த மாதிரி ஒன்றும் இல்லைன்னா படக்குன்னு இறங்கு. இவங்க அந்த இடத்துல ஸ்டாண்டர்டாக பிடிச்சிக்கிட்டாங்க. நான் இறங்க நான் ஏற்றிட்டேன் அவ்வளவுதான். கவர்மெண்ட் இனிமேல் ஏற்றுனாலும் ஏற்றாட்டியும் எனக்கு பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் என்ன விலை ஏற்றுதோ அதுக்கு ஏற்றாப்புல நான் பண்ணிக்கிறேன். உண்மையிலே கடைக்காரங்க இருக்காங்க பற்றியில அவங்களுக்கே தெரியல ஏன்டா ஏற்றுறேன்னு கேட்டால் இதுதான், வேணுமா வேணாமா, வேணும்னா வாங்கிக்க, வேணாம்னா நான் வேற கடைக்கு போய்க்கிறேன். ஆக்சுவலி அதை வந்து நம்ம மேலதான் தப்பு. ஏன்னா அவன் வந்து இருபத்தஞ்சு ரூபா இல்லை ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாலும் அதை வாங்கி அடிக்கிறதுக்கு ஆளுக்கு தயாராக இருக்கு. ஆனால் அந்த ஐம்பத்தஞ்சு ரூபான்றது எவன் யாரு கவர்மெண்ட்டுக்கு போனால் பரவாயில்லையப்பா, இவங்க கவர்மெண்ட்டுக்குமே காசு கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல. இப்போ ஏன் இந்த விலையை ஏற்றுறாங்க கவர்மெண்ட்? உண்மையிலே இதை ஒரு டிஸ்கஸ் சார், இந்தியா பூரா சார் ஒரு சிகரெட்டுக்கு நாலு ரூபா விலை ஏறி இருக்கு. நினைச்சு பாருங்க, கோடி கணக்கில் இந்தியா பூரா கோடி கணக்கில் வந்து கொட்டுறது. உண்மையிலே இதை வந்து மேனுஃபேக்சரர் ஏற்றுனானா, இல்லை இடையில இருக்க இந்த மே இந்த பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கால அவன் ஏற்றுனானா, இல்லை சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க ஏற்றுனானா, இல்லை உள்ளுக்குள்ள இவங்க பதுக்கி வச்சுக்கிறாங்களா, எந்த இடத்துல எவனுக்கும் ஒருத்தனுக்கு லம்பா ஒரு அமௌண்ட் போய் சேருது. அது யாருக்கு சேருதுன்னு தான் தெரியல. ஆனால் நம்மகிட்டேருந்து லம்பு லம்பா கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்குறாங்க. நமக்கு அது பெரிய லம்பா தெரியாது, வெறும் நாலு ரூபா தானே, சரி ரைட்டு போயிட்டு போகுது. நம்ம அதுக்கு பழகிட்டோம். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி ஏறினப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு ஏற்றுனாங்க. ரொம்ப நாளாக ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. இந்த பதினெட்டுமே ரொம்ப நாளாக ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. ஆனால் ஏன்னு தெரியல, இப்போ திடீர்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொண்டு போயிட்டாங்க. சில இடங்கள் அதாவது ஒரு ஒரு கடைக்கு இன்னொரு கடைக்கு இடையில இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் போனோம்னா க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு வேலை இருக்கும், பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் ஒரு வேலை இருக்கும்ல. அதே மாதிரி ஒரு கடைக்கு இன்னொரு கடைக்கு இடைவெளி இருக்குல்ல, அந்த இடைவெளியில இன்னொரு விலையை ஏற்றிடுறாங்க. கிடைக்க மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இதை கவர்மெண்ட் கண்டுக்காம உட்காந்துருக்க பற்றி அந்த இடத்துல சந்தேகம். ஒருவேளை கவர்மெண்ட் இதுல வந்து ஏதாச்சும் அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் ஏதாச்சும் இருக்கா, அவங்களோட பங்களிப்பு ஏதாச்சும் இருக்கா அப்படின்றது தெரியல. ஆக மொத்தத்துல ஏற்றிட்டாங்க, இனிமே இறக்க மாட்டேன். நம்ம இந்த பெட்ரோல் விலை, டீசல் விலை, இந்த தங்க விலை, அப்புறம் இந்த எண்ணெய் விலை, இதையெல்லாம் வந்து கவலைப்படுறோமே தவிர இதை பத்தி கவலையே படுற சரக்கு தம் இந்த ரெண்டை பத்தி மட்டும் எவ்வளவு ஏற்றினாலும் அது நமக்கு வந்து மன கஷ்டத்தோட வாங்கி அதை வந்து ஃபீல் பண்ணி அதை வந்து அனுபவிக்கிறோமே தவிர அதை வாங்க வேண்டான்ற எண்ணம் எவனுக்குமே வர மாட்டேங்குது பத்தியலா. அதுதான் சார் அல்டிமேட். பரவாயில்லடா, சூப்பரா வந்து ப்ளே பண்ணி பயங்கரமா எப்படி செட்டில் ஆயிருக்காங்க பாருங்க. சத்தமே இல்லாம எந்த மார்க்கெட்டிங்கும் கிடையாது, ஒரே ஒரு நியூஸ், அவ்வளவுதான், வெறும் நியூஸ். அங்க அபிஷியலாகவும் எதுவும் வரல. இந்த இடத்துல வந்து ப்ராடக்ட்டுக்கு டிமாண்டு, ப்ராடக்ட்டுக்கு தடை, அதாவது இது வந்து கவர்மெண்ட் வந்து இனிமேல் வந்து விற்கக்கூடாதுன்னு சொல்லிருச்சு, அதனால வந்து இவ்வளோ விலை அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் எல்லாமே இப்போ கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு. நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. நன்றி.